அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் கோவிலாக இருக்கு. மற்ற ஊர்களில் அமைந்திருக்கக்கூடிய கடல்ல இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது என்பது திருப்புகழ்ல அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு. இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை பற்றியும் திருச்செந்தூர் முருகனை தரிசிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலரது பிரச்சனைக்கும் பரிகார ஜோதிடர்கள் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது தான். ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேணும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு என்ன செய்ய வேணும், எப்படி வழிபட்டால் நமக்கு நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை தீர வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நிவர்த்தியாவதற்கு பலருமே திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரமாக சொல்வாங்க. திருச்செந்தூர் சென்று அனைவருடைய பிரச்சனைகளும் அனைத்தும் தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறிவிடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததும் ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புவர்களும் இருக்காங்க. எப்படி சென்று திருச்செந்தூரில் வழிபட்டால் நம்முடைய தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிந்து வழிபடுவது நல்லது. திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகனை நாம் காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டும். அதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனமிட்டு நம்ம வேண்டி வணங்குவது ரொம்பவே நல்லது. நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், வேதனைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவட விடுத்து முருகனிடம் மனம் ஒன்றி நம்ம மனமிட்டு பேச வேண்டும். மனதார முருகா என்று அழைத்து நீயே எனக்கு துணை, உன்னை தவிர என்னை காப்பாற்ற யாரும் இல்லை என்று வழிபட வேணும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சென்றதுமே நாம் முதல்ல செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. தினமும் நாம் திருப்புகழ் படிப்பதால் திருச்செந்தூர் சென்று வந்த பலன் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் செல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்றதுமே முதல்ல 4 கிணற்றுல குளிக்க வேண்டும். அதற்கு பிறகு கடல்ல நீராட வேண்டும். அதற்கு பிறகு கடை வீதியில் இருக்கக்கூடிய துண்டிக்கை விநாயகர் கோவிலுக்கு சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடிய ஒன்றாக இருக்கு.
தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்கு. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். வங்கக்கடல் அலைகள் விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்க இருக்கக்கூடிய ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்திருக்கான். அவனது கொடுஞ்செயல்களாக பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு முருகன் தோன்றி தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காங்க. முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்று அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரபாகுவ சூரபத்மனுக்கு தூது அனுப்பியிருக்காங்க. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகோவல் விடுத்திருக்கான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளை எடுத்து இவ்விடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானுடைய பெயர் மருவி செந்தில்நாதர் என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவில் அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. 157 அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே 137 அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக 90 அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்கும் விதமாக கோபுரத்தின் உச்சியில 9 கலசங்கள் இருக்கு. இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் என்னும் மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலில் எதிர்ப்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருப்பது சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாக இருக்கு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் இருவேறு வடிவங்கள்ல இருக்கிறதாக சொல்லப்படுது. சூரபத்மன் ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. ஆனால் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவயோகி போல தலையில் ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கு. கோவிலில் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பரை என்ற சுரங்கப்பாதை இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகன் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. பொதுவாக கோவில்ல பிரதான கோபுரத்துல சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கோவில் திசையில கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்கு பகுதியில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால் திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு தான் இருக்கும். சூர சம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுர வாசலானது திறக்கப்படுறதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணி 100 கிலோ எடை கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைக்கு பின்பு ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் திருச்செந்தூர் கடற்கரையில கரைத்து விடுவாங்க. இந்த பூஜைக்கு கங்கா பூஜை என அழைக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. ஆதி காலத்துல இந்த திருக்கோவில் மணற்குன்றுகளாக சூழப்பட்டுள்ளதாக அமைந்திருக்கு. கால ஓட்டத்துல மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டது. இன்றுமே கோவில்ல வடது பகுதியில மணல் மேடு மதிலாக காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீராடுவதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகன் கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.